ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், மன் ஹஜ்ஜ இலா மக்கா, யார் மக்காவுக்கு ஹஜ் செய்ய போகிறார்களோ, சும்ம கஸதனி ஃபீ மஸ்ஜிதி, பிறகு என்னை நாடி நபியை நான் பார்க்க வேண்டும். ஹஜ் செய்வார்கள், ஹஜ்ஜிலே எல்லா அமல்களையும் முடித்துவிட்டு ஒரு ஹாஜி இப்படி நினைக்கிறார், நான் நபியை பார்க்க வேண்டும் என்று நினைத்து யார் மஸ்ஜிது நபவிக்கு மதீனாவிற்கு வந்து என்னை ஜியாரத்து செய்கிறாரோ, எனக்கு சலாம் சொல்லுகிறாரோ, குதிப லஹு ஹஜ்ஜதானி மப்ரூரத்தானி, அவருக்கு இரண்டு ஹஜ்ஜு, அதுவும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக அல்லாஹ் அவருக்கு கூலி கொடுப்பான், அவருடைய கூலியிலே எழுதி விடுவான் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹஜ்ஜு செய்தால் ஒரு நன்மைதான், ஹஜ்ஜுடைய ஒரு ஹஜ்ஜு செய்த நன்மைதான் கிடைக்கும். ஆனால் அந்த ஹாஜிகள் ஹஜ்ஜு செய்துவிட்டு மக்காவிலே என்ன என்ன அமல்கள் எல்லாம் இருக்கிறதோ அனைத்து அமல்களையும் செய்துவிட்டு நான் நபியை காண வேண்டும், அங்கு அடங்கி கொண்டிருக்கக்கூடிய, துயில் கொண்டிருக்கக்கூடிய, மதீனாவிலே தூங்கி கொண்டிருக்கக்கூடிய நபியை நான் காண வேண்டும் என்று அந்த நோக்கத்திலே யார் மதீனாவிற்கு சென்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கிறார்களோ அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, இரண்டு ஹஜ்ஜி, அதுவும் மக்பூலான மப்ரூரான ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுடைய இரண்டு நன்மை கிடைக்கும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். தொடர்ந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏராளமான விஷயங்களை சொல்லுவார்கள். மதீனாவினுடைய பூமி அது சாதாரணமான பூமியே கிடையாது. மதீனாவிலே இருக்கக்கூடிய மண்ணு அது ஒரு பெரிய மருந்தாக பெருமானார் பயன்படுத்தியிருக்கிறார்கள், ஒரு ஷிஃபா என்று சொல்லி இருக்கிறார்கள். பலமுறை சஹாபாக்கள் தன்னுடைய உடம்புகளிலே உள்ள காயங்களுக்காக பெருமானாரிடம் வருவார்கள். காரணம், பெருமானார் தான் அந்த நேரத்திலே அனைவருடைய நோய்களையும் குணப்படுத்தக்கூடிய மருத்துவராக இருந்தார்கள். எனவே யார் வந்தாலும் அவர்களின் காயங்களுக்கு பெருமானார் தன்னுடைய உமிழ்நீரை எடுப்பார்கள், அந்த மதீனாவினுடைய மண்ணை தொட்டுவிட்டு அந்த காயங்களிலே வைப்பார்கள். உடனடியாக அந்த காயங்கள் குணமாகிவிடும் என்பது ஹதீசுகளிலே வந்திருக்கக்கூடிய விஷயம். எனவே அன்பான அல்லாஹுவின் நல்லடியார்களே, மதீனாவிற்கு ஹாஜிகள், ஹஜ்ஜுக்கு சென்றிருக்கக்கூடிய அனைத்து ஹாஜிகளும் ஹஜ்ஜு செய்துவிட்டு இன்றும் ஒரு 2-3 நாட்களிலே மதீனாவிற்கு சென்று விடுவார்கள். எனவே நாமும் நினைக்க வேண்டும், ஒவ்வொரு ஹஜ்ஜு, யா அல்லாஹ் எங்களுக்கு ஹஜ்ஜுடைய நசீபை தருவாயாக, ஹஜ்ஜு செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. மேலும் பெருமானார் எப்படி சொல்லி கொடுத்திருக்கிறார்கள் என்றால், இப்படி துவா செய்யுங்கள், மதீனாவிற்கு நான் போக வேண்டும், மதீனாவிலேயே நான் மௌத்தாக வேண்டும் ரப்பே என்பதாக துவா செய்யுங்கள் என்பதாக பெருமானார் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். ஏன்? மதீனா என்பது சாதாரணமான பூமி கிடையாது, நமக்கு தெரியும்.
ஒரு ஹதீஸிலே பெருமானார் சொல்லுவார்கள், யார் மதீனாவிலே மௌத்தாகுகிறார்களோ வஃபாத்தாகுகிறார்களோ அவர்களுக்கு கியாமத்து நாளிலே நான் அவர்களுக்கு பரிந்துரை செய்வேன், அவர்களுக்கு நான் ஷஃபாஅத் செய்வேன். அல்லாஹ்விடத்தில் யா அல்லாஹ் இவர் உண்மையான முஃமின் தான் என்று நான் அல்லாஹ்விடத்திலே பரிந்துரை செய்வேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் துஆ செய்வதிலே இந்த துஆவையும் சேர்த்துக் கொள்ள வேண்டும். யா அல்லாஹ், நான் மதீனாவிற்கு செல்ல வேண்டும், மதீனாவிலேயே நான் வஃபாத்தாக வேண்டும். அல்லாஹு அக்பர். கடந்த ஒரு சில 10 வருடங்களுக்கு முன்பாக நடந்த விஷயம், 2012 நம் அனைவருக்கும் தெரியும். அந்த நேரத்திலே நாம் எல்லாம் போராட்டம் போட்டோம். எதற்கு? நெதர்லாந்து என்ற ஒரு நாட்டிலே ஒருவர் எம்பி ஒருவர் என்ன செய்திருக்கிறார், ஒரு குறும்படம் எடுத்திருக்கிறார். நமக்கு தெரியும், இப்போது நடந்த விஷயம்தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை கொச்சைப்படுத்தி அவர்கள் நல்லவர்கள் அல்ல, அவர்கள் இத்தனை மனைவியுள்ளவர்கள், அவர்கள் விபச்சாரம் செய்யக்கூடியவர்கள் என்றெல்லாம் ஒரு குறும்படம் தவறாக எடுத்து விட்டார். அதற்கு பிறகு நாம் எல்லாம் எல்லா ஊர்களிலேயும் இருக்கக்கூடியவர்களும் போராட்டம் போட்டோம். அதற்கு பின்பாகவும் பல இஸ்லாமியர்களை தாக்கி இஸ்லாமியர்கள் எல்லாம் தீவிரவாதிகள் என்று சொல்லியெல்லாம் அவர் படம் எடுத்தார். அல்லாஹ்வுடைய நாட்டம் என்ன தெரியுமா? 2012 செப்டம்பரிலே அவர் இந்த படம் எடுத்தார். ஆனால் 2013 அல்லாஹு அக்பர் பிப்ரவரி மாதம் அவர் இஸ்லாத்தை ஏற்றுவிட்டார். யோசித்தார், இவ்வளவு பேர் போராட்டம் போடுகிறார்களே, அந்த முஹம்மது யார் என்று வரலாறை புரட்டினார், வரலாறை படித்தார். அல்லாஹு அக்பர். அவர் பெருமானாரை படித்ததற்கு பின்பாக இவ்வளவு பெரிய பாக்கியமானவரா முஹம்மது என்று சொல்லி அல்லாஹ் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், ரப்பே உன்னை தவிர யாரும் இறைவன் இல்லை, முஹம்மது என்ற நான் படித்தேனே இவரை தவிர இறுதி தூதர் யாரும் இல்லை என்பதாக அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட விஷயத்தை சவுதியினுடைய அரசாங்கம் எல்லாம் கேள்விப்பட்டு இவர்களை அழைக்கிறார்கள். வாருங்கள், உம்ரா செய்யுங்கள், ஹஜ்ஜு காபத்துல்லாவையும் மதினாவையும் நீங்கள் ஹஜ்ஜு செய்ய உம்ரா செய்ய வாருங்கள் என்று சவுதி அரசாங்கமே அழைக்கிறது. அப்போது அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? சொன்னார், இல்லை, நான் அப்படி வரமாட்டேன். நான் முதல் முதலில் பொதுவாக ஹஜ்ஜு செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் உம்ரா செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் முதலில் காபத்துல்லாவுக்கு தான் போகுவார்கள், மக்காவுக்கு தான் போவார்கள். அந்த அமல்களை எல்லாம் முடித்து விட்டு தான் மதீனாவிற்கு போகுவார்கள். ஒரு சில பிரைவேட்டான இந்த ஹாஜிகள் மட்டும், ஹஜ்ஜு சர்வீஸ் மட்டும் முதலில் மதீனாவிற்கு செல்லும், அதற்கு பிறகு மக்காவிற்கு செல்லும். ஆனால் பெரும்பாலான அனைத்து ஹஜ்ஜு கமிட்டிகளையும் முதல் முதலாக ஹஜ்ஜுக்கு செல்வார்கள், அதற்கு பிறகுதான் மதீனா. அப்போது அவர் சொன்னார், நான் முதலில் ஹஜ்ஜுக்கு வரமாட்டேன், முதலில் அதாவது காபத்துல்லாவுக்கு நான் வரமாட்டேன், மக்காவுக்கு வரமாட்டேன், முதலில் நான் மதீனாவுக்கு தான் செல்லுவேன். மதீனாவிற்கு சென்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம் சொல்லிவிட்டு அவர்களிடத்தில் மன்னிப்பு தேடிவிட்டு தான் நான் மக்காவுக்கு வருவேன். காரணம் என்ன தெரியுமா? அவர்களை படித்ததால் தான் நான் முஸ்லிம், அவர்களை படித்ததால் தான் நான் முக்மின். எனவே நான் மக்காவுக்கு முதலில் வரமாட்டேன், மதீனாவிற்கு தான் முதலில் வருவேன் என்று சொல்லி அவர்களோடு அந்த சவுதியினுடைய அரசாங்கம் அனைவருமே வந்தார்கள். வந்து பெருமானாரினுடைய ரவுலாவிற்கு சென்று பெருமானாருக்கு சலாம் சொல்லிவிட்டு பெருமானாரிடத்தில் அவர் கதறுகிறார், அழுவுகிறார். யார் நபியே, என்னை மன்னித்து விடுங்கள், உங்களை பற்றி நான் தவறாக குறும்படம் எடுத்து விட்டேன், உங்களை பற்றி கொச்சையாக நான் பேசிவிட்டேன், நபியே என்னை மன்னித்து விடுங்கள் என்று அவர்கள் துவா செய்ததற்கு பின்பாக தான் ஹஜ்ஜுக்கு போனார்கள் என்பதாக வரலாறு இருக்கிறது. எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மதீனா என்பது சாதாரண பூமியே கிடையாது. இந்த கிதாபுகள்ல ஒரு கருத்து வேறுபாடுகள் உலமாக்களுக்கு மத்தியிலே, பெரிய பெரிய இமாம்களுக்கு மத்தியிலே ஒரு விமர்சனங்கள் இருக்கிறது. என்ன விமர்சனம் என்றால், மக்கா சிறந்ததா மதீனா சிறந்ததா, மக்கா சிறந்ததா மதீனா சிறந்ததா? அனைவரும் சொல்லுகிறார்கள் மக்கா தான் சிறந்தது. அது அப்படியே லைனாக வரும் அந்த விவாதம். நிறைய நபர்கள் சொல்லுகிறார்கள் மக்கா தான் சிறந்தது, சில நபர்கள் சொல்லுகிறார்கள் இல்லை மதீனா தான் சிறந்தது. அந்த இறுதியிலே அந்த விவாதத்தினுடைய கடைசியிலே இமாம் குர்துபி தப்சீர் குர்துபியிலே எழுதுவார்கள், இல்லை மக்கா தான் சிறந்தது, மதீனாவை விட மக்கா தான் சிறந்தது. ஆனால் மக்காவிலே இருக்கக்கூடிய அனைத்து இடத்தை விடவும் பெருமானார் அடங்கி இருக்கக்கூடிய இடம் இருக்கிறது அல்லவா, அவர்கள் துயில் கொள்ளக்கூடிய இடம் இருக்கிறதல்லவா, அந்த ரவுலா இந்த மக்காவை விடவும் சிறந்தது என்பதாக இமாம் குர்துபி தன்னுடைய கிதாபுகளிலே எழுதுகிறார்கள். ஏனென்றால் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருமானாரின் அந்தஸ்தை நாம் உணர வேண்டும். பெருமானாரின் அந்தஸ்து சாதாரணமான அந்தஸ்து கிடையாது. உலகிலே உள்ள அனைத்து படைப்புகளை விடவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயர்ந்தவர்கள். ஏனென்றால் அவர்கள் உலகத்திலேயே சிறந்தவர்கள் மனிதர்கள். உலகில் உள்ள லட்சோப லட்ச படைப்பிலேயே சிறந்தவர்கள் மனிதன். மனிதனிலேயே சிறந்தவன் அறிவாளி, அறிவாளிகளிலேயே சிறந்தவர் முஃமின், முஃமின்களிலேயே சிறந்தவர் அமல் செய்யக்கூடியவர், அமல் செய்யக்கூடியவர்களிலேயே சிறந்தவர்கள் வலிமார்கள் அவுலியாக்கள், அந்த அவுலியாக்களிலேயே சிறந்தவர்கள் நுகபாக்கள், அதை விட சிறந்தவர்கள் நுஜபாக்கள், அதை விட சிறந்தவர்கள் அபுதால்கள், அதை விட சிறந்தவர்கள் அன்வார்கள், அதை விட சிறந்தவர்கள் முஹ்தார்கள், அதை விட சிறந்தவர்கள் அவுதாதுகள், அதை விட சிறந்தவர்கள் ஆரிஃபின்கள், அதை விட சிறந்தவர்கள் இமாமான், அதை விட சிறந்தவர்கள் குத்துபுகள், அதை விட சிறந்தவர்கள் தாபியன்கள், அதை விட சிறந்தவர்கள் சஹாபாக்கள், சஹாபாக்களில் சிறந்தவர்கள் அன்சாரிகள், அதை விட சிறந்தவர்கள் முஹாஜிரின்கள், அதை விட சிறந்தவர்கள் சித்திகீன்கள். ஒரு நபிக்கு ஒரு சித்திக்கு தான் இருக்க முடியும். அந்த சித்திகீன்களை விட சிறந்தவர்கள் தான் நபிமார்கள், அதை விட சிறந்தவர்கள் 313 ரசூல்மார்கள், அதை விட சிறந்தவர்கள் உலுல் அஸ்மு என்று சொல்லக்கூடிய ஆதம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த 6 நபர்களை விடவும் சிறந்தவர்கள் தான் நம் உயிருக்கும் உயிரான, உயிரினும் மேலான ஹாத்தமுன் நபியீன், சய்யிதுல் முர்சலீன், மக்கத்து ராஜா, மதீனத்து ரோஜா, கோமான், நபிகள் பூமான், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே அனைத்து படைப்புகளை விடவும் அல்லாஹ்வுக்கு அடுத்தபடியான அந்தஸ்தை பெற்றவர்கள் பெருமானார். இப்ப நம்ம கொஞ்சம் யோசிக்கலாம், மக்கா சிறந்ததா மதீனா சிறந்ததா? காபத்துல்லா என்பது ஒரு படைப்பு தான், அது ஒரு கட்டிடம் தான், அவ்வளவுதான். அல்லாஹ் இல்லையே, அல்லாஹ்வினுடைய இறை இல்லம் தானே காபத்துல்லா. படைப்பிலேயே சிறந்தது மனித படைப்பு. அப்ப காபத்துல்லா சிறந்ததா, நம்முடைய கண்மணி நாயகம் சிறந்தவர்களா? மக்காமு இப்ராஹிம் என்று ஒரு கல் இருக்கிறது. அந்த கல்லிலே இரண்டு ரக்காய் தொழுவார்கள் மக்காவிலே. அந்த கல்லும் ஒரு படைப்பு தான். அந்த கல்லு சிறந்ததா, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறந்தவர்களா? எனவே அன்பானவர்களை, நாம் புரிய வேண்டும், மக்கா மதீனாவை விடவும் மக்கா தான் சிறந்தது, அதிலே சந்தேகமே இல்லை. மதீனால ஒரு 6 தெரு இருக்கு அப்படின்னா மக்கால ஒரு 6 தெருவை விட இது சிறந்ததல்ல, மக்காவுடைய தெரு தான் சிறந்தது. ஆனால் அனைத்து மக்காவை விடவும் பெருமானார் அடங்கி கொண்டிருக்கிறார்கள் அல்லவா, அந்த ரவுலா என்பது அனைத்து உலகை விடவும் அனைத்து படைப்பை விடவும் எல்லா வஸ்துகளை விடவும் அந்த ரவுலா என்பது சிறப்பானது என்பதாக இமாம் குர்துபி தன்னுடைய கிதாபுகளிலே பதிவு செய்கிறார்கள். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் மதீனாவிற்கு செல்லக்கூடிய ஒரு ஒழுங்கு முறைகளை எல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொரு முஃமினுக்கும் ரெண்டு சந்தோஷம் இருக்கும். ராபியத்துல் பஸ்ரியா சொல்லி தருவார்கள். ராபியத்துல் பஸ்ரியா ஒரு பெண் வலி அவுலியா, பெண் வலியுல்லா. அவர்கள் சொல்லி தருவார்கள், வாழ்நாள் முழுக்க நன்மையை தவிர அவர்கள் வேறு எதுவுமே செய்தது கிடையாது, ஒரு பாவம் கூட செய்தது கிடையாது. ஏதோ சின்ன வயசுல ஒரு 2-3 பாவம் செஞ்சதுக்காக அல்லாஹ்விடத்தில் அவர்கள் மன்னிப்பும் தேடிவிட்டார்கள். வாழ்நாள் முழுக்க மௌத்து வரையும் நன்மையை மட்டும்தான் செய்வார்கள். அவர்கள் எப்படி துவா செய்கிறார்கள் தெரியுமா? துவா செய்கிறார்கள், கதறி கதறி அல்லாஹ்விடத்தில் அழுதுவிட்டு செய்கிறார்கள். ரப்பே யா அல்லாஹ், நான் நிறைய பாவங்கள் செய்திருக்கிறேன் ரப்பே, நான் பாவத்தை தவிர வேறு எதுவுமே செய்தது இல்லை ரப்பே, என் பாவத்தின் காரணமாக என்னை நீ நரகத்தில் போட்டாலும் பரவாயில்ல. நம்ம எப்படி துவா செய்வோம்? யா அல்லாஹ், நான் நிறைய பாவம் செஞ்சிருக்கேன் யா அல்லாஹ், இந்த பாவத்தினால என்னை நீ தண்டிச்சிராத, என்னை நீ சொர்க்கத்துல போட்டுறியா அல்லாஹ் என்று நாம் துவா செய்வோம். ஆனால் அந்த சீதேவி எப்படி செய்கிறார்கள்? யா அல்லாஹ், நான் நிறைய பாவங்கள் செய்திருக்கிறேன், ஆனா பாவமே செய்யாதவர்கள், நிறைய பாவம் செய்திருக்கிறேன், ஆனால் இந்த பாவத்தின் காரணமாக என்னை நீ நரகத்தில போட்டாலும் பரவாயில்லை, நரகத்திலே கடுமையான தண்டனையை எனக்கு கொடுத்தாலும் பரவாயில்லை, யா அல்லாஹ் எனக்கு சொர்க்கமும் தேவையில்லை, நான் நன்மையே செய்தது கிடையாது, அதனால எனக்கு நீ சொர்க்கம் தர வேண்டும் என்பதும் அவசியம் கிடையாது என்று துவா செய்கிறார்கள். அப்ப அல்லாஹ் இல்ஹாமிலே கேட்டான், உனக்கு என்னம்மா வேண்டும், உனக்கு என்னதான் வேண்டும் என்று கேட்டார்கள். அப்போது அந்த ராபியத்துல் பஸ்ரியா சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ரப்பே, நான் சுவனத்திற்காக வாழவில்லை, சுவனத்திலே இருக்கக்கூடிய ஆனந்தங்களுக்காக நான் வாழவில்லை, நான் வாழுவதெல்லாம், நான் இபாதத்து செய்வதெல்லாம் ரப்பே உன்னை நான் சந்திக்க வேண்டும், உன்னுடைய திருக்காட்சி பெற வேண்டும், அது மட்டும்தான் ரப்பே என்னுடைய ஆனந்தம், மகிழ்ச்சி எல்லாம் அது மட்டும்தான் ரப்பே என்பதாக துவா செய்தார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் யோசிக்கிறோம், உலகத்தில் முஃமின்களாக வாழக்கூடிய நாம் எதற்காக வாழ வேண்டும்? ரெண்டு நோக்கம், ரெண்டே ரெண்டு தான் நம்முடைய இலக்கு. சொர்க்கம் அல்ல. சொர்க்கம் ஆட்டோமேட்டிக்கா அல்லாஹ் கொடுத்துருவான். இந்த ரெண்டு நோக்கம் நமக்கு உள்ள வந்துருச்சுன்னா கண்டிப்பா அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்தை வாஜிபாக்கிடுவான். ஆனால் இந்த ரெண்டு நோக்கம் என்ன? ஒன்று, அல்லாஹுவை நாம் நாளை மறுமையிலே காண வேண்டும், அந்த கண் பெற வேண்டும், அந்த பாக்கியம் பெற வேண்டும். ஒவ்வொரு வக்துடைய தொழுகைக்கு பின்னாகவும் நாம் துவா செய்ய வேண்டும், ரப்பே உன்னை காணக்கூடிய அந்த திரு லிக்காவை எங்களுக்கு தருவாயாக, வாஜிபாக்கி விடுவாயாக என்று கேட்க வேண்டும். இது ஒன்று. இரண்டாவது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காணுவது மட்டுமல்லாமல் அவர்களோடு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்திலே உள்ளே இருக்க வேண்டும், அவர்களோடு வாழ வேண்டும் என்ற இந்த இரண்டு துவாவையும் நாம் செய்ய வேண்டும். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்தில் எந்த அமல் செய்தாலும், அது ஹஜ்ஜாக இருக்கட்டும், தொழுவையாக இருக்கட்டும், நோன்பாக இருக்கட்டும், எந்த அமல் செய்தாலும் நாம் ஒரே ஒரு நோக்கத்திற்காக தான் செய்ய வேண்டும். யா அல்லாஹ், உன்னை திருப்திப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே நான் செய்கிறேன். மற்றவர்களுடைய பாய் 5 வக்து தொழுகிறாரு, பெரிய அவுலியாவா இருப்பாரு, அவர் 5 வக்து தொழுவாரு, அவர்லாம் பாவம் செய்வாரா என்று மற்றவர்கள் சொல்லுவதற்காக நாம் செய்தால் அல்லாஹ் அந்த அமலை குப்பையில் தூக்கி போடுவார். நவுது பில்லாஹி மின்ஹா. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய அமல் அந்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய கல்வை தான் பார்க்கிறான். குர்பானியிலே கூட நான் சொன்னேன், அதாவது குர்பானி கொடுக்கக்கூடிய அந்த கறிகளோ மாமிசங்களோ இரத்தங்களோ அல்லாஹுவை அடைவது கிடையாது. மாறாக வலாகி யனாலுஹு தக்வா மின்கும், உங்களிலே உள்ள தக்குவாவை, இறை எச்சத்தை, அந்த உலை தூய்மையை தான் அல்லாஹ் நாடுகிறான், அதுதான் அல்லாஹுவை அடைகிறது என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான். பெருமானார் தொடர்ந்து சொல்லுவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மன் ஹஜ்ஜ ஃபஸார கப்ரி பஅத மௌதி கான கமன் ஸாரனி ஃபீ ஹயாதி. யார் ஒருவர் தன்னுடைய ஊரிலே இருந்து ஹஜ்ஜுக்கு செல்லுகிறாரோ, ஹஜ்ஜிலே உள்ள அனைத்து அமல்களையும் முடித்துவிட்டு என்னுடைய மதீனாவிற்கு வந்து, என்னுடைய மஸ்ஜிதிற்கு வந்து யார் என்னை ஜியாரத்து செய்கிறாரோ, என்னுடைய மௌத்துக்கு பின்னால, அதாவது ரசூல்லா வஃபாத் ஆகிவிட்டார்கள், 63வது வயசில் பெருமானார் இறந்து விட்டார்கள். நான் இறந்ததற்கு பின்னாலும் யார் என்னை வந்து சந்திக்கிறார்களோ அவர் சுபஹான் அல்லாஹ், வாழும் காலத்தில் சஹாபாக்கள் பெற்ற பாக்கியம் என்ன? அவர்களுடைய வாழும் காலங்களிலேயே பெருமானாரை ஹயாத்தில் சந்தித்தார்கள், உயிரோடு இருக்கக்கூடிய நேரத்தில். அது ஒரு பெரிய பாக்கியம். பெருமானாரை யார் கண்ணால் சந்திக்கிறார்களோ அந்த அவர்கள் மட்டும்தான் சஹாபிகள். பெருமானார் இந்த ஹதீஸிலே அந்த அந்தஸ்தை நமக்கு கொடுக்கிறார்கள். யார் ஒருவர் என்னை வந்து மதீனாவிலே என்னை சந்திக்கிறாரோ, என்னுடைய அடக்க ஸ்தலத்தை யார் சந்திக்கிறாரோ, அவர் நான் வாழும் காலத்தில் என்னை வந்து சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். தொடர்ந்து சொல்லுவார்கள், மன்சார கபரி வஜபத் லஹு ஷஃபாஅத்தி. அல்லாஹு அக்பர். இன்றைக்கு நாம் ஷஃபாஅத்தை எதிர்பார்க்க வேண்டும். ஷஃபாஅத் என்றால் என்ன? பெருமானாரினுடைய பரிந்துரை. நாம் கேள்விப்பட்டிருப்போம் பல பயானுகளிலே, மறுமை நாளிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கோபத்தோடு இருப்பான் நாம் செய்த அந்த பாவத்தின் காரணமாக. அப்ப நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம்? லைனாக நபிமார்களும் ரசூல்மார்களும் நின்று கொண்டிருப்பார்கள். நாம் செய்த பாவம், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் நமக்கும் அல்லாஹ்வுக்கும் மட்டும்தான் அந்த பாவம் தெரியும். மற்ற எல்லா அடியார்களும் இருப்பார்கள் தான். இந்த உலகத்திலே நாம் மறைவான இடங்களிலே மறைவாக செய்த பாவங்கள் எல்லாம் அல்லாஹ் மன்னித்து விட்டான், அதாவது மறைத்து விட்டான், மன்னித்தும் விட்டான், மறைத்தும் விட்டான். அந்த நேரத்துல கியாமத்து நாளில யாருக்கும் தெரியாமல் ஒரு திரை, ஒரு ஸ்கிரீனை போட்டு நம்ம கிட்ட அல்லாஹ் தனியா பேசுவான். நீ 2022 ஜூன் மாசம் இந்த தப்பு செஞ்ச ஞாபகம் இருக்கா? ஆமா ஆமா ரப்பே, கண்டிப்பா ஞாபகம் இருக்கு. நம்ம அல்லாஹ் கிட்ட எதையுமே மறைக்க முடியாது, நாம் ஏற்றுக்கொள்வோம். 2024 ஜனவரி மாசத்துல இந்த தேதியில இந்த தப்பு செய்தியா? ஆமா ரப்பே செய்தேன். எல்லாம் நாம் பிறந்ததிலிருந்து நாம் பாலிகாலத்திலிருந்து நாம் மௌத்தாகக்கூடிய வரைக்கும் என்னென்ன பாவம் செய்தோமோ, எந்தெந்த சின்ன சின்ன பாவம், லா யுகாதிரு சகீரத்தன் வலா கபீரத்தன் இல்லா அஹ்ஸாஹா. குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகிறான், ஒரு சின்ன பாவத்தை கூட அல்லாஹ் விட்டு வைக்க மாட்டான், எல்லாவற்றையும் சொல்லிவிடுவான். சின்ன சின்ன பாவத்திலிருந்து பெரிய பெரிய பாவத்தை வரைக்கும் இதை நீ செஞ்ச ஞாபகம் இருக்கா, இதை நீ செஞ்ச ஞாபகம் இருக்கா என்று நம்ம இடத்திலே கேட்பான். எல்லாம் சொல்லிவிட்டதற்கு பின்பாக நாம் முடிவே செஞ்சிருவோம், நம்ம நரகவாசி தான், இவ்வளவு பாவம் நம்ம செஞ்சிருக்கோமா, நம்ம கண்டிப்பா நரகவாசி தான் என்று நாம் நினைத்து அந்த நரகத்துக்கு ஷார்ட்கட்டு தெரிந்திருப்போம். அதாவது நரகத்துக்கு இலகுவான வழி ஏதாவது இருக்குதா என்று நாம் தேடிக்கொண்டிருக்கிற நேரத்தில் அல்லாஹ் நம்முடைய முகத்தை பார்ப்பானாம், அவனுடைய கருணை முகத்தை பார்ப்பானாம். காட்டி சொல்லுவானாம், அடியானே, ஓ என்னுடைய அடியானே, நீ உலகத்திலே இருக்கக்கூடிய நேரத்தில் எனக்கு பயப்படாமல் இந்த பாவங்களை எல்லாம் செய்தாய், யாருக்கும் தெரியாமல் செய்தாய். அந்த மறைவாக செய்த பாவங்களை எல்லாம் உன் மீது நான் கொண்ட அன்பினால், உன் மீது நான் கொண்ட அன்பினால் நான் யாருக்கும் தெரியாமல் மறைத்தேன். ஓ என்னுடைய அடியானே, அதே போல்தான் இந்த மறுமையிலேயும் நான் யாருக்கும் தெரியாமல் ஸ்கிரீன் போட்டு யாருக்கும் தெரியாமல் உன்னுடைய பாவத்தை நாம் மறைத்து விட்டோம். காரணம், உன் மீது கொண்ட அன்பினால் உன்னுடைய கண்ணியத்தை நான் காப்பாற்றி விட்டோம் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுவானான், நீ இவ்வளவு பாவம் செஞ்சிருக்கல, இவ்வளவு பெரிய லிஸ்ட் இருக்கிற எல்லா பாவத்தையும் நான் மன்னித்து விட்டேன். அப்பயே நம்ம சந்தோஷமாயிருவோம், சந்தோஷமாகி விடுவோம். அல்லாஹ் சொல்வான், எல்லா பாவங்களையும் மன்னித்து விட்டேன் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்வின் கருணைக்கு அளவில்லை அல்லவா? அப்போது சொல்லுவான் அல்லாஹ், நான் இந்த எல்லா பாவங்களையும் மன்னித்தது மட்டும் இல்லை அடியானே, உன் மீது கொண்ட அன்பினால் அனைத்தையும் நன்மையாக மாற்றிவிட்டேன் போ என்று சொல்லி அல்லாஹ் சொர்க்கத்துக்கு அனுப்புவான். 700 பாவம் தரக்கூடிய பாவத்தை செய்திருந்தால் இந்த 700 பாவத்தையும் நன்மையாக அல்லாஹ் மாற்றி விடுவான். இது போன்ற எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டு மறைக்கப்பட்டு நன்மையாக மாற்றப்பட்டு அல்லாஹ் சொர்க்கத்துக்கு செல்லுவான். அதுக்கு முன்னாடி என்ன நடக்கும் என்றால், நபிமார்கள் வரிசையாக நிற்பார்கள். அந்த நேரத்திலே யாரும் நம்முடைய அத்தா, நம்முடைய அம்மா, நம்முடைய குழந்தைகள், நம்முடைய சகோதர சகோதரிகள் அனைவரும் ஓடுவார்கள் அவர்களின் அமல்களை எடுத்துக்கொண்டு. எங்க என் தம்பி வந்தா என் அமலை புடுங்கிட போறானோ, என் பையன் வந்தா என் அமலை புடுங்கிட போறானோ என்று அனைவரும் ஓடுவார்கள். ஒவ்வொரு நபிமார்கள்ட்டையும் நம்ம போய் கேட்போம், எனக்காக அல்லாஹ் கிட்ட நீங்க பரிந்துரை செய்யுங்க என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட கேட்போம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமிடம் கேட்போம். யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார். நானே ஒரு பெரிய பாவியாக இருக்கிறேன், என்னிடத்தில் நீங்க வந்து பரிந்துரை கேட்கிறீர்களே என்று கேட்பார்கள். இறுதியாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் சஜிதாவிலே விழுந்துருவார்கள். சஜிதாவிலே அல்லாஹ்வுடைய தர்பாரிலே சஜிதாவிலே விழுந்து சிரம் பணிந்து அல்லாஹ்விடத்திலே மன்றாடுவார்கள். ரப்பே யா அல்லாஹ், என்னுடைய உம்மத்திலே அனைவரின் பாவங்களையும் மன்னித்து விடு ரப்பே என்பதாக அவர்கள் சஜிதாவிலே துவா செய்வார்கள். இறுதியிலே அல்லாஹ், நபியே நீங்கள் எழுந்திருங்கள், சிரம் பணிந்தது போதும், சஜிதா செய்தது போதும், எழுந்திருங்கள் என்று சொல்லி அனைவரின் பாவங்களையும் அதற்கு பிறகுதான் மன்னிக்கப்படும். எனவே மறுமையிலே அல்லாஹ்விடத்தில் நம்மை பாதுகாப்பது, நம்மை காப்பாற்றுவது நம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். இறுதியாக அஹ்மதுல் கபீரு ரிஃபாயி என்ற ஒரு பெரிய இறைநேச செல்வர், அவர்கள் வாழக்கூடிய காலத்தில் பெருமானாரின் மீது அதிகமாக மஹப்பத்து கொண்டவர்கள், பெருமானாரை அதிகமாக நேசித்தவர்கள். எல்லா நேரங்களிலேயும் சலவாத்தை ஓதிக்கொண்டே இருப்பார்கள். சலவாத்தை ஓதி ஓதி அல்லாஹ்விடத்தில் துவா செய்வார்கள். யா அல்லாஹ், இந்த சலவாத்தை பெருமானாருக்கு எத்தி வைப்பாயாக என்பதாக துவா செய்வார்கள். ஒரு கட்டத்திலே அந்த ஏக்கத்திற்கு பின்பாக ஒரு நாள் அவர்களுக்கு மதீனாவிலே பெருமானாரை காணக்கூடிய பாக்கியம், அதாவது மௌத்துக்கு பின்னால் அவங்க அடக்க ஸ்தலத்தை சியாரத்து செய்யக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறது. மதீனாவிற்கு வருகிறார்கள். வந்து பெருமானாரினுடைய அந்த ரவுலாவுக்கு முன்னால் நின்று அழுவுகிறார்கள், துவா செய்கிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ், நபியே உங்களின் மீது சலாம். அதாவது சொல்லிவிட்டு என்ன சொல்வார்கள் என்றால், ஃபீ ஹாலத்தில் புஉதி ரூஹி குன்து உர்சிலுஹா ஃபதகப்பலல் அருள அன்னி நாயிபதி என்பதாக சொல்லுவார்கள். என்ன அர்த்தம்? நபியே நாயகமே, நான் என்னுடைய ஊரிலே இருக்கக்கூடிய நேரத்தில், தூரமாக இருக்கக்கூடிய நேரத்தில் சலவாத்தையும் சலாத்தையும் உங்களுக்கு மீது நான் அனுப்பி வைத்தேன். என்னுடைய ரூஹ் இந்த மதீனாவுக்கு வந்தது. மதீனாவுக்கு வந்து என்னுடைய ரூஹ் இந்த மண்ணை முத்தமிட்டது, முத்தமிட்டது. ஆனால் ஹாதிஹி தௌலத்துல் அஷ்பாஇ கத் ஹலர் ஃபம்னுன் யமீனக கைது ஹத்தி பிஹா ஷஃபதி என்பதாக சொல்லுவார்கள். என்ன அர்த்தம்? அவர்கள் சொன்னார்கள், நபியே நாயகமே, என் ரூஹை நான் அனுப்பி வைத்தேன் தூரமாக இருக்க நேரத்தில், அந்த நேரத்தில் வந்து இந்த மண்ணை அது முத்தமிட்டது. இந்த நேரத்தில் இன்று நான் நேரடியாகவே என் உயிரோடும் உடலோடும் உங்களுக்கு முன்னால் நிற்கிறேன். நீங்கள் எனக்கு முன்பாக இருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சலாம் சொல்லுகிறேன், உங்களுக்கு முசாஃபஹா செய்ய வேண்டும், உங்களுக்கு நான் உங்கள் கையை முத்தமிட வேண்டும். ஷஃபதி, என் உதடால் உங்களுடைய உங்களுடைய கரத்தை நான் முத்தமிட வேண்டும். எனவே உங்களுடைய அடக்க ஸ்தலத்திலிருந்து உங்கள் கையை நீட்டுங்கள் நபியே என்பதாக துவா செய்தார்கள். சுபஹானல்லாஹ். அந்த நேரத்தில் அங்க இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கானவர்களும் அறிவிக்கிறார்கள், கிதாபுகளிலே அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அனைவரும் சொல்லுகிறார்கள், அவருடைய பாக்கியத்தால் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த மசார் ஷரீஃபிலே இருந்து பெருமானாரின் வலது கை வெளியே வந்தது. சுபஹானல்லாஹ். இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு தான். பெரிய அளவுக்கு யோசிக்க தேவையில்லை. அதாவது கபூர்ல இருந்து வருமா என்றெல்லாம் யோசிக்க தேவையே இல்லை. காரணம், ஒரு எலும்பு, அந்த எலும்பை நம்ம கீழே போட்டா அதுக்கு உயிர் தரது அல்லாஹ், அதை மௌத்தாக்குறது அல்லாஹ். இப்போ நாம் இந்த இடத்திலே நின்று கொண்டிருக்கிறோம், அமர்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் நம்மை உயிரோடு வைத்திருப்பது அல்லாஹ். எல்லாம் அல்லாஹுக்கு சாத்தியம். எனவே அல்லாஹ் தான் அப்படி நடத்தினான். பெருமானாரின் வலது கை வெளியே வந்தது. அவர்கள் அழுது அழுது துவா செய்தார்கள், முத்தமிட்டார்கள். முத்தமிட்டு விட்டு சொல்லுகிறார்கள், இந்த மதீனாவுக்கு வெளியே படுத்துட்டாங்க. அப்படியே படுத்துட்டு அனைவரிடமும் சொன்னார்கள், யாரெல்லாம் அந்த அற்புதத்தை கண்டீர்களோ என்னை மிதிச்சுட்டு தான் போகணும். வல்லாஹி வல்லாஹி வல்லாஹி, அல்லாஹ்வின் மீது ஆணையாக என்னை மிதிச்சுட்டு தான் எல்லாம் இந்த மதீனாவை விட்டு வெளியே செல்ல வேண்டும். ஏன் சொன்னார்கள் என்றால், அஹ்மதுல் கபீர் ரிஃபாயி ஒரு பெரிய இறைநேசர், பெருமையே இல்லாதவர்கள், அல்லாஹ் ரசூலின் மீது மிக அன்பு கொண்டவர்கள், அலாதியான பிரியம் கொண்டவர்கள். இந்த ஆச்சரியம் கண்டதும் அனைவரும் என்ன நினைப்பார்கள், இவருக்கு பெரிய அற்புதம் இருக்கு, இவர் பெரிய ஆளு என்று பெருமை வந்து விடும் அல்லவா? அந்த பெருமையே வரக்கூடாது. என்ன எல்லாம் என்னை மிதிச்சு விட்டு தான் செல்ல வேண்டும் என்பதாக சொல்லி மதீனாவிலே அவர்கள் படுத்து விடுவார்கள். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது போன்ற வரலாறுகள் ஏராளம் ஏராளம். பெருமானாரின் மீது நாம் மஹப்பத்து கொள்ள வேண்டும், துவா கேட்க வேண்டும். யா அல்லாஹ், மறுமையிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்திலே பெருமானாரோடு வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக என்று நாம் துவா செய்ய வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் பெற்ற பாக்கியம் என்ன தெரியுமா? அல்லாஹ்வை கூட நாம் பார்ப்பதற்கு பல கோடி வருடங்கள் ஆகும் இப்பத்துல இருந்து. ஆனால் ரசூலை நாம் எப்போது காண முடியும் தெரியுமா? தெரியும், கேள்விப்பட்டு இருக்க கூடும். அதாவது நம்ம கபரு அடக்கப்பட்டு, நம்ம கபூர்ல அடக்கப்பட்டு நம்ம உறவினர்கள் எல்லாம் துவா செஞ்சுட்டு போன உடனே பெருமானாரை மலக்குமார்கள் காட்டுவார்கள். இதுதான், இது யார் என்று கேட்பார்கள். ஒரு உருவப்படத்தை காட்டி, அந்த உருவப்படம் யார்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த நேரத்திலேயே நாம் பெருமானாரை காணக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் சொல்லியது போல் அனைவர்களை விடவும் நம் உயிரை விடவும் அவர்களை நேசிக்கக்கூடிய பாக்கியத்தையும், அவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய ஒரு விஷயமான சலவாத்தை நம்முடைய வாழும் காலமெல்லாம் அவர்களின் மீது சலவாத்தை அதிகமாக எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. நம் உயிருக்கு பிரியக்கூடிய நேரத்திற்கு முன்பாக, நம் உயிர் பிரியுறதற்கு முன்பாகவே பெருமானாரை மதினாவிலே காணக்கூடிய பாக்கியத்தையும், அந்த மதினா மண்ணிலேயே நாம் வஃபாத்தாகுவதற்கும் வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.